ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சிங்கப்பூர்ல நடந்த அனிருத்தோட லைவ் கன்சர்ட்ல ஃபேன்ஸ் எல்லாரும் அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்திட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த செலிப்ரேஷனுக்கு Anirudh அவர்கள் செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் விடாமுயற்சியோட டீசர்ல வர பிஜிஎமும் அதே டோன்ல இருக்கிறதால அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த விடாமுயற்சியோட தீம் சாங்கை தியேட்டர்ல ஃபேன்ஸ் செலிப்ரேஷன் பண்றத நான் பார்க்க ரொம்பவே ஆசையா இருக்கேன். அண்ட் அதே போல இப்ப லைவ் கன்சர்ட்லயும் அஜித்தே கடவுளே அப்படின்னு செம்மையா ட்ரெண்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம Anirudh அவர்கள் எப்பவும் போல ஆளுமா டோலுமா பாடி வேற லெவல் செலிப்ரேஷன் பண்ண விட்டுருக்காரு. அண்ட் அந்த ஆளுமா டோலுமா சாங்குக்கு ஃபேன்ஸ் எல்லாம் செம சம்பவம் பண்ணிருக்காங்க. Anirudh அவர்கள் ஒவ்வொரு லைவ் கன்சர்ட்லயும் ஆளுமா டோலுமா சாங் பாடிடுறாரு. அண்ட் அது அவரோட லைஃப்ல செம்மையான மைல் ஸ்டோன். வேதாளம் படத்துல ஒரு செம மாசான தர லோக்கல் சாங் கொடுத்தாரு. அண்ட் அது இப்போ வரைக்கும் எல்லா ஈவெண்ட்லயும் அந்த சாங் போட்டு தான் செம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் அதே போல விடாமுயற்சியிலும் ஒரு செம்மையான தர லோக்கல் சாங் இருக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்தாங்க. பட் இந்த படத்தோட கதை அந்த சாங்குக்கு செட் ஆகாது. அதனால இங்கிலீஷ் சாங் ரெண்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் நேத்து விடாமுயற்சி படத்தோட இங்கிலீஷ் டீசரும் ரிலீஸ் ஆனிச்சு. அண்ட் நெக்ஸ்ட் நம்மளுக்கு விடாமுயற்சி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டீசரே நம்ம ஃபேன்ஸுக்கு செம்ம ஹாப்பியா இருந்தது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Anirudh அவர்களோட லைவ் கன்சர்ட்ல அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்தி செம்மையான செலிப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அதுக்கு Anirudh அவர்களும் செம்ம என்ஜாய் பண்ணிருக்காரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.